குழந்தைகளுக்கான தமிழ் கதையை இங்கே கொடுத்துள்ளேன். கபடி மிருகத்தின் சாகசம். ஒரு காலத்தில் அழகான பசுமையான காட்டில் ஞானம் நிறைந்த மிருகம் வாழ்ந்தது. அதன் பெயர் கபடி. கபடி தனது கூரிய அறிவுக்கும் விரைவான சிந்தனைக்கும் பெயர் பெற்றது. ஒரு வெயிலான பிற்பகலில் கபடி காட்டில் நடந்து கொண்டிருந்த போது ஒரு திராட்சை தோட்டத்தை கண்டது. தோட்டம் முழுவதும் பழுத்த கவர்ச்சியான திராட்சைகள் நிரம்பியிருந்தன. கபடி அவற்றை புசிக்கின்ற கனவுகள் வந்தன. அது திராட்சை தோட்டத்திற்கு விரைந்து சென்று திராட்சை கொடியில் கீழே நின்றது. ஆனால் திராட்சைகள் உயரமாக தொங்கின. கபடி பாய்ந்தும் குந்தியும் பார்க்க ஒரு திராட்சை கூட கிடைக்கவில்லை. விட்டுக் கொடுப்பதில்லை என முடிவு செய்து கபடி ஒரு திட்டத்தை தள்ளியது. நான் கற்களை அடுக்கி ஒரு கோபுரம் கட்டுவேன் என்று யோசித்தது. கற்களை சேகரித்து ஒருவரில் ஒருவர் மேல் அடுக்கியது. ஆனால் கோபுரத்தில் ஏறிய போது அது குலுங்கி கீழே விழுந்தது. மீண்டும் யோசித்து ஒரு தடியால் அவற்றை கீழே தள்ளுவேன் என்று முடிவு செய்தது. ஒரு நீளமான தடியை எடுத்து திராட்சைகளை அடிக்க முயன்றது. ஆனால் எந்த அளவிற்கு அடித்தாலும் திராட்சைகள் துள்ளாமல் இருந்தன. தவிப்புடன் இருந்தபோது ஒரு பெரிய பழமையான ஆந்தை மரத்தில் அமர்ந்து கொண்டு, கபடி, ஏன் இந்த திராட்சைகளை பிடிக்க முயல்கிறாய் என்று கேட்டது. கபடி சலனமில்லாமல், அவை மிகவும் சுவையாக தோன்றுகின்றன, எனக்கு அவை சாப்பிட வேண்டும் என்றது. பழமையான ஆந்தை நாடட் செய்து, சில சமயங்களில் நாம் மிகவும் விரும்பும் விஷயங்கள் நம் முன்னிலையில் இருப்பதற்கான காரணம் ஒன்று உள்ளது. இன்று திராட்சைகள் உனக்காக இல்லை என்று அர்த்தம் என்றது. கபடி ஆந்தையின் வார்த்தைகளை யோசித்தது. அதை புரிந்து கொண்டது. மற்ற உணவுகளை மறந்துவிட்டதன் உணர்வு வந்தது. அதன் பிறகு கபடி திராட்சை தோட்டத்தை விட்டு சென்றது. கபடி பல்வேறு பழங்கள், சுவையான உணவுகள் கண்டுபிடித்தது. அதன் வாழ்க்கை மகிழ்ச்சியுடன் மாறியது. கபடி நெகிழ்ந்தது. இப்போது அவ்வப்போது திராட்சை தோட்டத்தை நினைவு கூர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்தது.